திமுக எவ்வளவு தெனாவட்டா ஓட்டு கேட்குது. தமிழ்நாட்டு பெண்கள் லிப்ஸ்டிக் பூசிக்கிறதுக்கும் பவுடர் அடிச்சுக்கிறதுக்கும் கூட அவங்க தான் காரணமாமே. எங்க வரி பணத்துல இருந்தானே 1000 ரூபாய் தரீங்க, உங்க அப்பா வீட்டு காசு ஒன்றும் கொடுத்துடலையே. அதுவும் 27 மாசம் தராம, அதாவது 27,000 தராம அதுக்கப்புறம் தான் கொடுத்தீங்க. அதுலயே தகுதி பார்த்து, நீங்க தான் தகுதி வேற வச்சிருக்கிறீங்களே, தகுதி பார்த்து முக்கால்வாசி பேருக்கு தரவே கிடையாது. உங்களுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சாலும் 10,000 ரூபாய் மாசம் 10,000 ரூபாய் எங்களுக்கு நஷ்டமாச்சே. இந்த குறைய எங்க போய் சொல்றது? கல்வி கடன் ரத்து பண்ணுவான் நீங்க, நகைக்கடன் ரத்து பண்ணுவான் நீங்க. உங்க பேச்சை கேட்டு வீட்டுல இருந்த 5 பவுன் நகையை தூக்கி பேங்க்ல வச்சாங்க, அத்தனையும் போச்சு. வட்டி மீட்டர் கணக்குல ஏறி போச்சு, வட்டி கட்ட முடியாம நிக்கிறாங்க. பால் விலையை ஏத்துட்டீங்க, சிலிண்டருக்கு மானியம் தரேன்னு சொன்னீங்க, 100 ரூபா குறைக்கிறேன்னு சொன்னீங்க, அதையும் ஒண்ணு செஞ்ச பாட காணும். சொத்து வரியை ஏத்துட்டீங்க, ரோடு வரியை ஏத்துட்டீங்க, வீட்டு வரியை ஏத்துட்டீங்க. இவ்வளவு அக்கிரமத்தையும் பண்ணிட்டு நீங்க 1000 ரூபா கொடுத்ததை பெருசா பேசுறீங்கன்னா, அதுவும் ஒரு அமைச்சர் ஓசி பஸ் தானே, ஓசி பஸ் தானே சொல்றாரு.